ஆதி பாரதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். ஆதி கிட்ட வந்து நம்ம உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு மீனா வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஏன்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டியே தீரணும். மித்ரா கிட்டையும் சுதாகர்கிட்டையும் என்ன சொன்னாலும் சரிதான், அவங்க வந்து நம்ம பேச்சை கேட்குற மாதிரிக்கு இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க மீனாவே வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதியை தான் காட்டுறாங்க. ஆதிக்கு வந்து பாரதி பக்கத்துல இருந்து எல்லாமே கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஆதிக்கு வந்து காலில் அடிபட்டிருக்கனால. அப்போ மித்ரா வந்து ஆதிக்கு ஃபோன் பண்ணவும் அப்போ ஆதியோட ஃபோனை வந்து பாரதி தான் எடுக்கிறாங்க. சொல்லுங்க மித்ரா அப்படிங்கும்போது, ஆமா ஆதிக்கு ஃபோன் பண்ணனா அவருடைய ஃபோனை நீ எதுக்காக அட்டன் பண்ற, ஆதிக்கிட்ட கூட அப்படின்னு சொல்லவும் ஆதியால இப்ப பேச முடியாது அப்படிங்கிறாங்க. என்னது ஆதியால பேச முடியாதா? எங்க பாரு தேவையில்லாம அந்த மாதிரிக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, ஒழுங்கு மரியாதை ஆதிக்கிட்ட அந்த ஃபோனை கூட அப்படிங்கும்போது ஆதிக்கு இப்படி காலில் அடிபட்டிருக்குது, அதனால அவர் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறாரு. நான் வேற ஆதிக்கு வந்து சூப் வைக்க போறேன், அதனால எனக்கும் பேசுறதுக்கு டைம் இல்லை, நீங்க ஃபோனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா மித்ரா ரொம்பவே கோவத்தோடு இருக்கிறாங்க. அப்ப சுதாகர் என்னாச்சு அப்படிங்கும்போது, அவ பாரதி இந்த மாதிரிக்கு என்கிட்ட பேசிட்டானா அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு வந்து வரக்கூடிய கோபத்துக்கு நான் சும்மா விட மாட்டேன். அது மட்டும் இல்லாம ஆதியை நான் அழைச்சிட்டு போறேன்னு சொன்னதுக்கு கூட அவ வந்து அழைச்சிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி என்னை தடுத்து நிறுத்துறா. அவ யாரு எனக்கும் ஆதிக்கு இடையில வர்றதுக்கு, அவளை போனா போதுன்னு விட்டு வச்சது ரொம்ப தப்பா போச்சு அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இங்க பார்த்தோம்னா மீனா வந்து ஆதி வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு பென் டிரைவர் எடுத்துட்டு வந்தாங்களா, அவங்கள பத்தின பென் டிரைவர் அது வந்து மீனா கைக்கு கிடைக்குது. அப்ப அதை போட்டு பாக்குறாங்க. போட்டு பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா கடந்த தன்னுடைய கடந்த கால வாழ்க்கைய அவங்க முத்துலட்சுமி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு. அதுக்கு மேல அவங்க கேட்கல. ஏன்னா பாரதி தான் தன்னுடைய மனைவி அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனா அதை வந்து அவங்க கேட்காம விட்டுருந்தாங்க. இதை கேட்டதுமே அவங்க அதிர்ச்சியோட அவங்க அந்த பென்டிரைவர் எடுத்துக்கிட்டு மித்ரா கிட்டையும் சுதாகர்ட்டையும் சொல்றதுக்காக வரும்போது இவங்க ஏற்கனவே இந்த பிரச்சனையில இருந்தனால மீனா பேசுறத அவங்க கேட்கவே மாட்டுக்கிறாங்க. உடனே வந்து மீனா சொல்றாங்க, அந்த பென்டிரைவர்ல நீங்க போட்டு பாருங்க அப்படிங்கும்போது அதை தூக்கி வீசிருந்தாங்க சுதாகர். இதனால மீனா வந்து கோபத்தோட அந்த பென்டிரைவர் எடுத்து வந்துருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா மித்ரா வந்து சுதாகர்ட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அண்ணா இவளை இதுக்கு மேல விட்டு வைக்க கூடாது, அவ கதையை முடிக்கிறத நம்ம வந்து நிறுத்தி வச்சிருந்தோம்ல, இப்ப அவ கதையை முடிச்சிட வேண்டியதான், இதுக்கு மேல அவளை விட்டு வைக்க கூடாது அப்படின்னு சொல்லவும் அதனால நம்ம அவனை அழைச்சிட்டு வந்து அந்த பொருளை வந்து அங்கே வீட்டில் வைக்க சொல்லிடலாம் அப்படிங்கும்போது, நீ சொல்றதெல்லாம் சரிதான் மித்ரா, ஆனால் அந்த வீட்டில் ஆதி இருக்காரு அப்படிங்கும்போது ஆதி எப்படி வெளியே கூட்டிட்டு வரணும்னு எனக்கு தெரியும், அதனால நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், அதனால அந்த பொருளை தூக்கி நம்ம அவங்க வீட்டில் வச்சிட வேண்டியதான், வச்சு அவங்க குடும்பத்தோட அவ கதையை முடிச்சிட வேண்டியது அப்படின்னு சொல்லவும் உடனே சுதாகர் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ சுதாகர் வந்து அவருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாரு நீ எங்கே இருக்கிற, நம்ம வந்து பாரதி விஷயத்தை இப்போதைக்கு பண்ண வேண்டாம்னு நான் சொல்லியிருந்தோம்ல, ஆனால் பாரதியோட கதையை குடும்பத்தோட முடிச்சிரு அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே இதுக்காக தான் நான் வந்து அதாவது உங்ககிட்ட கை நீட்டி பணம் வாங்குறதுக்கு நான் வேலை செஞ்சு முடிக்கணும்ல, அந்த வேலை செஞ்சு முடிக்காதனால தான் நான் உங்ககிட்ட அன்னைக்கு பணத்தை வாங்காம வந்துட்டேன். அதனால நீங்க வேணும் வேண்டான்னு சொன்னாலும் சரிதான், நான் வந்து உங்ககிட்ட பணம் வந்து கை நீட்டி வாங்கணும்னா நான் அந்த வேலையை முடிக்கணும்னு சொல்லி நான் முடிவு பண்ணிட்டேன். அதனால தான் நீங்க சொல்லாட்டாலுமே நான் அங்கே தான் வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இதுக்கிட்ட சுதாகரும் சரி அந்த வேலையை முடிச்சுட்டு வந்து நீ பணத்தை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாரதி இருக்கிற அந்த வீட்டில் வந்து அந்த பொருளை கொண்டு வச்சிருந்தாங்க. அப்போ அவர் சொல்றாரு, இந்த பொருளை யார் ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் சரிதான், அதோட அவங்க கதை முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ பார்க்கும்போது அவங்க ஆதியை தான் காட்டுறாங்க. ஆதி வந்து அந்த பொருளை வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த பொருள் என்னது, ஐயோ இது வந்து மோசமான பொருளாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த பொருளை வந்து அவங்க ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. ஸ்டாப் பண்ணது மட்டும் இல்லாமல் இது யார் அங்கே வச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த பொருளை தூக்கி வீசிட்டு அவங்க வந்து பார்த்தோம்னா ஆதி வந்து அவங்க வீட்டு வீட்டுக்கு வெளியே வராங்க. வந்ததுமே அவங்க நோட் பண்ணுறாங்க. பார்க்கும்போது இவங்க நாலஞ்சு பேர் அங்கே இருந்துட்டு இருக்கிறாங்க. உடனே ஆதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, அப்போ அந்த பொருளை இவங்க தான் வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அப்போ வந்து இவர் சொல்லிட்டு இருக்கிறாரு, என்னது அந்த பொருளை ஒன்று யாருமே ஓப்பன் பண்ணி பார்க்கலையா, அப்படி பார்த்துருந்தா இதோட இந்த கதை முடிஞ்சிருக்குமேனு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க. சரி இதுக்கு மேலே நம்ம அமைதியாக இருக்க வேண்டாம், நம்ம ரிமோட்டை வச்சு அந்த பொருளை வந்து நம்ம வந்து சோழியை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரிமோட்டை வச்சு அவங்க ஆன் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. என்னது ரிமோட்டை வச்சு நான் ஆன் பண்ணிட்டேன், ஆனாலும் வந்து எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆதி வந்து தன்னுடைய கையில வந்து ஸ்டிக் வச்சிருக்கிறாங்க. அதை வச்சு பலார் பலார்னு எல்லாருக்கும் அறைய விடவும் இதை பார்த்ததுமே எல்லாரும் அலறி அடிச்சு ஓடுறாங்க. அப்ப அவரை வந்து கையங்களமா பிடிச்சிருந்தாங்க. எதுக்குடா இந்த மாதிரி இந்த பொருளை தூக்கி இந்த வீட்டுல வச்சிருந்த, யார யாரோடைய கதையை முடிக்கிறதுக்காக இதெல்லாம் நீ பண்ணுன, உன்னை யாரை அனுப்பிவிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவோ உடனே வந்து அவர் உண்மை சொல்றதுக்காக வராங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆதி கையில அந்த ஸ்டிக்கை வந்து அவங்க தள்ளி விட்டதுமே அவங்க கீழே விழுந்துருந்தாங்க. ஆதி அங்க இருந்து அவர் தப்பிச்சு ஓடி போயிருந்தாரு. அடுத்து பார்த்தோம்னா ஆதி அதிர்ச்சி அடைகிறாங்க. யாருன்னு தெரியலையே, எதுக்காக வந்து பாரதியோட கதையை முடிக்கிறதுக்காக அவங்க வந்திருக்கிறாங்க. அப்போ அன்னைக்கு வந்து அதாவது நம்ம வரக்கூடிய வழியில இந்த மாதிரிக்கு நடந்துச்சுத, அது நம்மளுக்கு வச்ச சூழ்ச்சி கிடையாதா, பாரதிக்கு வச்ச சூழ்ச்சி தானா? ஏன்னா பாரதி தானே ஃபர்ஸ்ட் அந்த கார்ல வந்துட்டு இருந்தாங்க. அப்ப காரு ரிப்பேர் ஆனனால தானே அந்த காரை விட்டு அவங்க மாறினாங்க. அப்ப ஆக மொத்தத்துல பாரதியோட கதையும் அவங்க குடும்பத்தாரோட கதையும் முடிக்கிறதுக்காக யாரோ சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஓரளவுக்கு ஆதி வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அது யாருன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்ச தீரணும்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா ஆதி வந்து பாரதி கிட்ட இந்த விஷயத்தை எதுவுமே அவங்க சொல்லல. அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சாக்கி அவங்க ரொம்பவே பயந்து போயிடுவாங்க அப்படின்னு ஆதி வந்து சொல்லாமே விட்டுருந்தாங்க. ஆனாலும் வந்து நம்ம எப்படியாவது கண்டுபிடிச்சு தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சுதாகர் வந்து அவருக்கு ஃபோன் பண்ணவும் என்ன ஆச்சுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அவர் வந்து சொல்றாரு, இந்த தடையும் நடக்காம போச்சுது, நாங்கள் அந்த பொருளை வச்சிருந்தோம், ஆனால் ஆதி சார் வந்து இந்த மாதிரிக்கு எங் அதாவது காப்பாத்திட்டாரு, எங்களையும் அடிச்சு விரட்டிட்டாரு, அவர் யாரு பண்ணுனான்னு சொல்லிக்கிட்டு என்கிட்ட விசாரிச்சாரு, ஆனால் நான் எப்படியோ அவர்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே சுதாகர் அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ மித்ரா என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது சுதாகர் வந்து நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இது கிட்டதுமே நல்ல வேலையா, அதாவது அவன் நம்மளை பத்தி நான் உண்மையை சொல்லாம விட்டானா அதுவே நம்மளுக்கு பெரிய விஷயம் தான் அப்படிங்கும்போது உடனே சுதாகர் சொல்றாங்க, இப்ப என்னம்மா பண்றதுக்கு, ரெண்டு தடவையும் பாரதியோட கதையை முடிக்கிறதுக்காக நம்ம ட்ரை பண்ணணும், ஆனா கடைசி நேரத்துல ஆதி எப்படியே வந்து அந்த பாரதியை காப்பாத்திட்டான், இப்ப என்ன பண்றதுக்கே தெரியல அப்படிங்கும்போது இப்ப வேணா அவ தப்பிச்சிருக்கலாம், ஆனா இதுக்கு மேலேயும் என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது, எப்படியாவது நான் வந்து ஆதியை போய் நான் அங்கிருந்து அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா பார்த்தோம்னா ஆதியை அழைச்சிட்டு வர்றதுக்காக அங்க வீட்டுக்கு போறாங்க. அங்க போகும்போது ஆதியும் பாரதியும் வந்து கட்டில் உட்காந்து அவங்க பேசிட்டு இருக்கவும் இதை வந்து மித்ரா வந்து பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இது என்னது, ஆதியும் பாரதியும் இவ்வளோ நெருக்கமாக ஒன்றா உட்காந்து அவங்க பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு மித்ரா வந்து ரொம்பவே கோவத்தோட இருக்கிறாங்க. அப்போ வந்து ஆதி அப்படின்னு சொல்லி உங்க குரல் கொடுக்கவும் அப்போ பாட்டி பார்த்துருந்தாங்க, இவன் எதுக்காக இப்போ இங்கே வந்திருக்கிறா, ஆதியை அழைச்சிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கிறா, எப்படி ஆதியை அழைச்சிட்டு போயிடுவான்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்போ வந்து மித்ரா வந்து ஆதின்னு சொல்லி கூப்பிடும் போது உடனே பாரதி வந்து திரும்பி பார்க்குறாங்க. மித்ரா மேடம் வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மித்ரா வந்து பாரதியை பற்றி முறைச்சி பார்த்துட்டு இருக்கவும் பாரதியும் வந்து வெளிப்படையாக தான் சும்மா இப்படி கூப்பிடுறாங்களே தவிர ஆனால் வந்து மித்ரா மேலே அவங்க ரொம்பவே கோபத்தோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மித்ரா வந்து ஆதிக்கிட்ட சொல்கிறாங்க, என்ன ஆதி உங்களுக்கு கால் அடிபட்டிருக்குதா, என்ன ஆச்சுது, நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணினேன் ஆனால் பாரதி தான் அட்டன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லவும், இவ்வளோ தூரம் அடிபட்டிருக்குது, நீங்கள் பேசாமல் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தீங்கன்னா நான் வீட்டுக்கே உங்களை அழைச்சிட்டு போயிருப்போம்ல, சரி இப்பவும் ஒன்றும் கெட்டு போகல, வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லவும் அப்போ ஆதி வந்து இல்லை மித்ரா நான் வரல, நான் ஒரு வாரம் கழிச்சு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்டதுமே மித்ரா அதிர்ச்சி அடைகிறாங்க. பாட்டியும் பாரதியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து மீனாவை தான் காட்டுறாங்க. மீனா நினைக்கிறாங்க, மித்ரா கிட்டையும் சுதாகர்கிட்டையும் இந்த விஷயத்தை பற்றி சொன்னாக்கி அவங்க காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. நம்ம நேரடியாக நம்ம வந்து ஆதி கிட்ட போய் இந்த விஷயத்தை பற்றி நம்ம சொல்லிடலாம், இந்த பென்ட்ரைவ் வரையும் அவர்கிட்ட கொடுத்து என்னென்ன விஷயம் நடந்ததுன்னு கேட்கலாம். அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்துருந்துன்னா அவர் எதுக்காக இப்படி போய் சொல்லி நம்மகிட்ட மறைச்சாரு, இந்த உண்மையை போய் நம்ம நேரடியாக நம்ம ஆதிக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி.